வணக்கம். RAIL NEWS channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RAIL NEWS சேனலிலிருந்து உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி. ரயில்வே 10 முக்கிய தகவல்கள். இந்தியன் ரயில்வே உலகின் 4வது பெரிய அமைப்பு ஆகும். தினமும் 1.3 கோடி பேர் பயன்படுத்தும் ரயில்வே துறை பற்றி 10 முக்கிய தகவல்கள் வருமாறு. நாடு முழுவதும் 60,000 கிலோமீட்டர் தூரத்துக்கு பரவியுள்ள ரயில் பாதைகளில் தினமும் 11,000 ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ரயில்வே துறையில் பணிபுரியும் ஊழியர்கள் எண்ணிக்கை 15.4 லட்சம். இதன் மூலம் போர்பஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ள அதிக பேருக்கு வேலை வழங்கும் நிறுவனங்களின் பட்டியலில் 7ஆம் இடத்தை பிடித்துள்ளது. நீண்ட தூரம் பயணிக்கும் ரயில் விவேக் எக்ஸ்பிரஸ். இது அசாம் மாநிலம் திப்ருகர் முதல் தமிழகத்தின் கன்னியாகுமரி வரை இடையே இயக்கப்படுகிறது. 4286 கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த வழித்தடத்தில் மொத்தம் 56 நிறுத்தங்கள் உள்ளன. பயண நேரம் 82.30 மணித்துளிகள். மிக குறுகிய தூர ரயில்வே சேவை நாக்பூர் முதல் அஜ்னி வரை 3 கிலோமீட்டர் இயக்கப்படுகிறது. திருவனந்தபுரம் நிஜாமுதீன் இடையேயான ராஜதானி விரைவு ரயில் 528 கிலோமீட்டர் தூரம் பயணிக்கிறது. இது வடோதராவிலிருந்து குஜராத் கோட்டா ராஜஸ்தான் வரை நிற்காமல் 6.5 மணி நேரம் பயணிக்கிறது. அதே நேரம் ஹவுரா அமிர்தசரஸ் விரைவு ரயில் அதிகப்படியான நிறுத்தங்களில் நின்று பயணிக்கிறது. நிறுத்தங்களின் எண்ணிக்கை 115.
புதுடெல்லி போபால் இடையேயான சதாப்தி விரைவு ரயில் நாட்டிலேயே அதிவிரைவு ரயில் ஆகும். இது அதிகபட்சமாக மணிக்கு 150 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். நாட்டிலேயே மெதுவாக ஓடும் ரயில் நீலகிரி விரைவு ரயில். இது சராசரியாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும். குவஹாட்டி திருவனந்தபுரம் விரைவு ரயிலின் திட்ட பயண நேரம் சுமார் 65 மணி 5 நிமிடங்கள் ஆகும். ஆனால் இது வழக்கமாக 10 முதல் 12 மணி நேரம் தாமதமாகவே சென்றடையும். அரக்கோணம் ரேணிகுண்டா இடையில் சென்னை அருகே உள்ள வெங்கட நரசிம்ம ராஜ வரி பெட்டா ரயில் நிலையத்தின் பெயர்தான் மிக நீளமானது. அதேபோல் ஒடிசா மாநிலம் ஜார்ஜுகுடா அருகே உள்ள இப், குஜராத்தின் ஆனந்த் அருகே உள்ள ஹோட் ஆகிய ரயில் நிலையங்களின் பெயர்கள்தான் மிக மிக சிறியவை. மகாராஷ்டிரா மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் ராம்பூர் மற்றும் பொலாம்பூர் ஆகிய ரெண்டு வெவ்வேறு ரயில் நிலையங்கள் உள்ளன. இவை இரண்டும் ஒரே பாதையில் எதிர் எதிர் திசையில் அமைந்துள்ளன. கடந்த 1981ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 6ஆம் தேதி பீகார் மாநிலம் பாக்மதி ஆற்றில் ஒரு பயணிகள் ரயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் சுமார் 800 பேர் பலியாயினர். இதுதான் நாட்டின் மிகவும் மோசமான ரயில் விபத்து ஆகும். போன்ற ரயில் நியூஸ்களை பற்றி, ரயில்வே செய்திகளை பற்றி அறிய RAIL NEWS channel YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். அதுவுமல்லாமல் www.alwaysforyou.in என்ற வலைத்தளத்திலும் இது போன்ற ரயில்வே செய்திகளை நீங்கள் அறியலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசுவாமி. நன்றி, வணக்கம்.